ஹே ஹலோ மக்களே, welcome to Monu world. என்னடா பாம்பு பிடிச்சிட்டு வரேன்னு பார்க்காதீங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா ஆரா மீன். மீன் வாங்கலாம்னு வந்தோம். இது பார்த்தீங்கன்னா சும்மா கறி மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
இவன் தான் சொல்ல சொன்னான், ஏதாவது பிரச்சனைனா எல்லாரும் போகலாம் அப்படிங்க அப்படின்னு சொன்னான்.
வாங்க, ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு அப்படியே பார்க்கலாம்.
மீனும் பிடிக்க மாட்டாங்க இங்க, மீன் முழிக்கிறான் பிடிக்க மாட்டாங்க.
க்ளீன் பண்ண கொடுக்குறோம்.
நம்ம மொத்தத்தில் போய் அந்த மீன் பிடிக்கிறது நல்ல எண்ணம்.
பார்த்தீங்களா, பாம்பு மாதிரி இருக்கா? இதுக்கு பேர் தான் ஆரா மீன்.
இங்க ஒரு ஆள் வருமே, எங்கிட்ட மீன் வாங்குறதுக்கு வருமே, பார்த்துருப்ப நீ. முனியெல்லாம் இப்போ ஒன்றும் பேசுறதில்ல. மாணிக்கம் தான் இப்போ ரொம்ப பேசுறாப்புல.
இல்லை வெட்டிக்கிட்டீங்க.
சண்டை வந்தேன்னு பேசிட்டு
அப்படி இருக்க மீனை வந்து இதா இப்படி க்ளீன் பண்ணிடுவாங்க.
நைட்டு ஆறு
இதை நம்ம அப்படியே பீஸ் போட்டு சாப்பிட்டோம்னா வைங்க, அப்படியே சில்லி வேறு லெவலில் இருக்கும்.
அண்ணா முடிஞ்சுதுங்கண்ணா.
இப்படி மண்ணு பரட்டி உரிச்சாதான் வந்து தோல் வந்து வரும். இது வந்து தோல் இல்லாத மீன், அது வந்து தோலோடு இருக்கா.
வழுக்காது.
அது மாதிரி மண் பெரட்டி அந்த சூரியில் அரிஞ்சு இழுத்தோம்னா கொஞ்சம் வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வழுக்கும் மீன், இப்படி வழுக்கிட்டு வந்துடும், முழிக்கவே முடியாது.
ஆ மாப்பிள்ளை மீன் இருக்கா?
ஆறாம் மீன் எவ்வளோ மாமா கிலோ?
அண்ணா எவ்வளோண்ணா வேணும்?
இரநூறுபா.
ஆறாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவா கிலோ.
ஒரு கிலோங்களா? ஒரு கிலோ
ஜிலேபியில் வந்து நூறுரூவா.
இங்கே மீனே இல்லை எங்களுக்கெல்லாம்.
இது மிதிச்சிடாத கீழே பார்த்துட்டு.
எல்லாத்துக்குமே அதுதான் இன்னைக்கு.
ம்
சரி இப்போ ஒரு கிலோ தாட்டி விட்டா
எங்கே இருக்கு?
அண்ணா கீ படிக்கிட்டு போங்க. இதுலயே அந்த அங்கிட்டு ஆ கொஞ்சம் கீழே போங்க, இருக்குது மீன்.
ஆ
இந்த வர்றாரு கொடுத்துரு.
இந்தா இப்படி இழுத்தா அவ்வளோதான் வந்துடும். அவ்வளோதான், அது க்ளீன் பண்ண தேவையில்லை.
இப்போ அவ்வளோதானே, இனிமேல் யாரும் தாட்ட வேண்டாமா?
மித்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா உரசிட்டு இருப்பாங்கல்ல, அது தேவையில்லை.
ஆ சரி.
தோல் உளிச்சாவே வந்துடும். அப்புறம் குடல் எடுத்தால் போதும். எட்டுக்கத்தி எங்கே இருக்கு மாமா?
இன்னும் ராத்திரி வந்து சத்தம் வரல.
ம்
அப்புறம் முனியண்ணை வந்து என்ன தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கிற
நம்ம இருமாமா இருக்கு, வந்துடுறேன்.
ம்
ராத்திரி நாங்கள் ஆளை பார்க்கல. இவரை முனி தான் பார்த்தோம், பேசிட்டு இருந்துட்டு வந்தோம்.
அவனுங்க
யாரு மா மாணிக்கத்தை மட்டும் தான் பார்த்துருக்கோம். அந்த தலைவர்கிட்ட பேசினால யாருன்னே எங்களுக்கு தெரியாது.
இந்த மீன் ஒரு டைம் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் விடவே விடாது.
இப்போதான்
ஏமாமா?
கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நடுமுள் மட்டும்தான் இருக்கும் மீனில்.
அந்த இவங்க சொந்தக்காரர், தலைவர் சொந்தக்காரர்.
நானே ஃபஸ்ட் டைம் அன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பிட்டது தான். அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த மீனே பிடிக்காது.
அவர் யாரும் சத்தம் போட்டு இருக்கிறது தலைவரே சத்தம் பேசுறது.
அப்புறம் நம்ம வீட்டில் அன்றைக்கி சாப்பிட்டேன்ல ஆறாம், அதுக்கப்புறம் தான் ஆறானே பிடிக்க ஆரம்பிச்சிச்சேன்.
முள்ளே இருக்காது, நடுமுள் மட்டும்தான் இருக்கும். குழந்தைங்க குழந்தைங்க எல்லாம் சூப்பராக சாப்பிடும்.
அதனால தான் உங்கள் மாமன் என்ன நினச்சி நேற்று ஏதாவது பிரச்சனைனா எல்லாரும் போகலாங்க சொல்லுங்க வாரேன் அப்படின்னு. இப்போ நான் பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேர் போனாக்கா இதாக இருக்குது. காசு எழுதுந்து பத்து டிக்கெட்டு போச்சாமா. அப்புறம் என்னச்சு தெரியல. மாமன் பேசிட்டு இருந்தேன்.
முருகன் தானா? போயிட்டு வந்துட்டீங்களா? போலாங்களா? நடந்து வராங்களா?
ஆனால் இந்த மீனை பிடிக்கிறது கஷ்டம். ஏமாமா?
கண்டிப்பாக
கையில சத்தியமாக பிடிக்கவே முடியாது உயிரோடு இருக்கப்ப, கிழிச்சு விட்றோம்.
கையில் முள்ளை கிழிச்சு விட்ரும்.
ம் பிளேடில் இழுக்கிறத விட இது ஈஸியாக இருக்க மாட்டிருக்கு.
இது ஈஸி மாப்பிள்ள. இது தின்னா இருக்கல கத்தி, நம்ம கத்தியில் பிடிச்சதுன்னா வழுக்காது, ஈஸியாக தோல்.
ம் நான் பிளேடில் தான் இழுத்துட்டு இருப்பேன்.
பிளேடு வந்து உடஞ்சிரும்.
ம்
அப்படியே நம்ம தலையை இது பண்ணி எடுத்தோம்னா குடல் தனியாக வந்துடும், அவ்வளோதான்.
அது குடல் வந்துருச்சு ஒரே இதில்.
ம்
சின்ன
குழம்புக்கு நல்லா இருக்கும் தானே இந்த மீன்?
குழம்புக்கு சூப்பராக இருக்கும், ரோஸ்ட்டுக்கு அருமையாக இருக்கும்.
மோச்சேரி வேணும்.
எத்தனை நாளைக்கு சில்லி போட்டால் கோழிக்கறி மாதிரி.
வச்சுக்க இங்கே
ம்,
அது ஐநூறு
அவ்வளோ.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
நூறு மட்டும் பத்து ரூபா இருக்கிறது.
ஒரு அப்படியே தண்ணியில் ஒரு அலாசு மட்டும் அலாசி போட்டால் மீன் ரெடி.
அப்படிதான்
இப்போ பார்த்தீங்கன்னா தலையில் எந்த கறி இருக்காது,
உடம்பு சரியில்லைன்னா கூட பத்து ரூபா கைக்கு
வெறும் ஓடு மட்டும்தான் இருக்கும்.
இது தலை சாப்பிட முடியாதாம்மா?
ஒரு ஒரு சிலர் தலை சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க.
அப்படியே சூழ்நிலை வந்து
இதையும் ஒரு சிலர் சாப்பிட்றாங்க தலை சாப்பிட.
பார்த்தீங்கன்னா
தலையை சாப்பிட்றாங்களா?
ம்
சாப்பிட்டாங்க, சாப்பிடுவாங்க.
ஒரு சிலர் சாப்பிட்றாங்க.
எப்படி இருக்கு பாருங்களேன் தலை.
கேட்டால் சத்துன்னு
ஆனால் நிறைய பேர் இதை பாம்புன்னு நினச்சிக்காங்க பார்த்தா.
பாம்பு கறி போட்டு.
என்னடா பாம்பு கறி ஓட்டுட்டு இருக்கானுங்க அப்படின்னு. இது பாம்பு இல்லை, ஒரு மீன் தான் இதுவும்.
தனி கஸ்டமர் இருக்காங்க தம்பி இந்த மீனுக்கு.
கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும், ஆனால் சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய பேர் தெரியாது.
அதுங்களுக்கெல்லாம்
தெரியாது ஏமாம்மா?
இப்போ அவங்க வந்துட்டு போனாங்கல்ல, அவங்க பெங்களூர்லேருந்து இந்த ஆறா வாங்குறதுக்கோசரம் வராங்க.
ஃபஸ்ட்டு ஆ பெங்களூர்லேருந்து வராங்களா?
ஒசூரில் அவங்க ஒசூரில் இருக்கிறாங்க.
ஆ
இங்கே வரப்பெல்லாம் ஆறா மீன் வாங்குறதுக்கு மட்டும் இங்கே வராங்க.
ஆ.
இப்போ இந்த மீன் பெங்களூர்காரங்க தான் போகுது.
ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து சிட்டி சைட்லேருந்து வந்தால் தெரியாது, என்னங்க பாம்பெல்லாம் சிட்டி இருக்கீங்க கேட்பாங்களா?
தெரியாது. என்னங்க பாம்பா இருக்குது, குழந்தைங்களாம் ஓடி போய் ஒளிஞ்சிக்குது.
ஆ, என்னடா பாம்பு பிடிச்சிட்டு இருக்கானுங்க அப்படின்னா.
மீனுக்கும் போகிறதில்ல, வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறப்ப அந்த ஆளு மீன் போயிட்டு இருந்தா கூட பரவாயில்ல.
ஆனால் வேற லெவலில் இருக்கும் சில்லி
ம்
அது என்னங்கிறப்ப தெரியுமா, வேலை காட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிறப்ப.
ம்
ஆனால் சொல்றது என்ன
பீஸெல்லாம் இப்படி கறி மாதிரி
ஐயாவே மாத்திரம் பாரு கொஞ்ச நேரத்தில்.
இப்படி ஆயிரும். நம்ம நம்ம இதுக்கப்புறம் ரோஸ்ட் போட்டு சாப்பிட்டுக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம்.
இந்த கிரேவி கூட பண்ணலாம். இந்த மீன் வந்து உடையாது உடையாது
கிரேவி பண்ணுறாங்களா?
பண்ணலாமா,
உடையாதா? ஆ, கிரேவி பண்ணுறாங்களா?
கிரேவி பண்ணலாம். ம்
இது கரையாது மீன் அப்படி இருக்கும்.
சரி சரிங்கக்கா.
வெங்காயம் தக்காளி போட்டு நம்ம தாளிக்கிறோம்ல, அப்படியே கிரேவி மாதிரி பண்ணலாம்.
ம்,
நீ சாப்பிட்ருப்பீன்னு நினைக்கிறேன். நம்ம செஞ்சிருக்கோம் வீட்டில் மீன் உப்புமான்னு செஞ்சு கொண்டு வருவோம்ல, அந்த மீனில் போட்டு கலரி கொண்டு வருவோம்ல, அது இதில் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும்.
நம்ம வீட்டில் ரோஸ்ட்டு. ஆமாம். ஆ, நான் ரோஸ்ட்டு தான் சாப்பிட்ருக்கேன். இதில்
சொல்ல சொல்ல நல்லா பசிக்குது. நான்
சொல்ல சொல்ல பசிக்குதா?
சொல்ல சொல்ல பசி, ஏடா சொல்ல சொல்ல சாப்பிடணும்னு ஆசை வரும், சொல்ல பசிக்குது.
முருகன் பையனாட்ட எனக்கு பசிக்குதுப்பா, போய் ஒரு வார்த்தை எடுத்தாப்பா, அது மாதிரி இது.
என்ன மாமா இது ஒட்டுக்க வெட்டுறீங்க?
கறின்னா தானே சிக்கன் கறி.
அருவா
ம்
பீஸ் பாருங்க, ஒரே ஒரு அலாசு மட்டும் அலாசிட்டா போதும்.
அவங்கள சாவர இல்லை, நான் எரிக்கிறதுண்ணே.
சித்து தம்பி,
இதான் பெரிய மீனா நம்ம கையில் கொண்டாந்தது.
ம்
இது மட்டும் எவ்வளோ ஒரு கிலோ?
இது நானூறு கிராம் வரும். அப்படியே உயிரோட போட்டிருந்தோம்னா நானூறு கிராம் வரும்.
இப்போ ஒரு நூறு கிராம் மைனஸ் ஆயிருமா?
அங்கே போயிட்டு தண்ணியில் கழுவிட்டு வந்து போகிறேன்.
ம்,
பாருங்க மீன் கறியாக மாறிச்சு அப்படின்ட்டு.
நியாயமில்லை பண்ணுறீங்களா? மீன் கறியா மாதிரி
ஆடாமலே இருந்திருப்பேன்.
கொடுக்குறேன் நான்.
ம்
அவ்வளோதான். இதை வந்து தண்ணியில் போட்டு அலாசுனா இருக்க மண்ணெல்லாம் க்ளீன் ஆயிரும். அப்போ நம்ம வீட்டுக்கு போய் ஒரு டைம் வந்து உப்பு போட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிக்கணும்.
அது எவன் உள்ள போறான்னு தெரியல. சிஎஸ்கே ஜெயிச்சா அவங்க வெளியே போயிருங்க.
கழுவிட்டா ஃபுல்லாக ஃப்ரெஷ் ஆயிரும். சென்னை வீட்டுக்கு போயிருச்சு.
வெளியே போயிடுச்சு, வீட்டுக்கு போயிடுச்சுண்ணா.
அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் எப்படி வந்துட்டு இருக்காரு,
அவர் ஒரு டிரைவர்.
சிரிச்சுட்டே வராரு. ஆனால் கேமரா இந்த வெயில் இந்த பக்கம் அடிக்கிறனால தெரியல.
கருப்பா ஒரு உருவம் தண்ணியில மேந்து வருது.
ஆமா, சாப்பாடு இருக்கிற சொல்லி தராயா.
அதான் தண்ணி எடுத்து விட்ருப்பாங்களாட்டிருக்கு. ஆகாய தாமரையில் வந்துட்டுருக்கு.
இப்படி கழுவுனோம்னா நீட்டாக க்ளீன் ஆயிரும் எல்லாமே.
ஆ, எல்லா மண்ணும் போயிருச்சு,
ம் வாங்க போய் கத்தால கொத்தலாம் அப்படி இருக்கும்.
ஃபுல்லாக க்ளீன் ஆயிருச்சு. நம்ம வீட்டில் மட்டும் போய் ஒரு ரெண்டு மூணு டைம் அலாசிக்கணும்.
இருக்குல்ல.
எப்படி இருந்த மீன் எப்படி ஆயிருச்சு.
அம்மா அதுதான்மா இப்போ ஓடி கிளியர் பண்ணி தனியாக மெயில் போட்டிருக்குங்கம்மா. அது மெயில் வரதுக்கு ரெண்டு நாள் ஆயிரும், செவ்வாய்க்கிழமை ஆயிரும்.
என்ன சத்தம்?
மீன்னாவே சத்து தான்டா,
உங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓடி போட்டிருக்காங்க.
மேக்கா
மறுபடியும் கிளியர் பண்ண மறுபடியும் மெயில் போட்டு விட்ருக்கேன், வெயிட் பண்ணுங்க.
கறி மாதிரி ஆயிருச்சு.
நான் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு கூப்பிட்றேன் காலையில்.
கடல் மீன்ல அதிகமாக இருக்கும்.